வணக்கம்ங்க. மாதுளையில் இது ஒரு ரகங்க. முத்து பாருங்கள், எத்தத்த சோடு முத்து. உடச்சிரும் அப்படி இருக்குங்க. அடா டா டா டா, இங்கே பாருங்க. இது இன்னொரு 6-5 நாள் இருந்தால் இன்னும் சவுக்கும். இதெல்லாம் விட்டுட்டு பாருங்க, ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குன்னு. எல்லாம் சதைக்கட்டு அதிகம்.
அதிகம்.
இது நாட்டு மாதுளைங்க. நாட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கலருக்கும் இனிப்பு சுவைக்கு மட்டுமே அடிமையாக கிடக்கிறோம். அப்படி அடிமையாக கிடக்கிறனால தான் 100 ஹாஸ்பிட்டல் வச்சாலும் 100 ஹாஸ்பிட்டல்லையும் கூட்டம் நிற்கிது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஒரே ஒரு பழம் தான் பறித்தேன், ஒரு பழம் தான். எந்த வகையில் குறைச்சல் பாருங்கள். இது ஒன்று போதும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற 10 மாதுளைக்கும் இந்த நாட்டு மாதுளை ஒரு மாதுளை சத்துக்கு ஈடு வராது அந்த கடை மாதுளை. இது உண்மை. பாருங்க, ஒத்தாப்புல தெரியுதுங்களா? இதெல்லாம் விட்டுட்டு நம்ம போய் கலருக்கு அடிமையாக போய் கிடக்கிறோம். கலருக்கும் இனிப்பை மட்டுமே தேடி நாசமாக போய் உடம்புல சவுண்டை கேளுங்க.